இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இல்லை முள் முருங்கைன்னு சொல்லக்கூடியது. கிராமங்கள்ல முதல்ல பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லார் வீட்டு தோட்டங்கள்லையும் இருந்தக்கூடிய ஒரு செடி. இன்னைக்கு எல்லாமே முருங்கை மரம் வைக்கிறாங்க. ஆனால் கல்யாண முருங்கைன்றது குறைஞ்சி போச்சு. இதோட பயன்பாடுமே மக்கள் நிறைய பேர் தெரியுதுல. நிறைய பேர் முயலுக்கு மட்டும் தீவனமாக போடலாம்னு சொல்லி பயன்படுத்திருக்காங்க. ஆனால் நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு தண்ணி, அதாவது ஒரு செரிமானத்துக்கு ஊட்டச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எதிர்பார்ட்டில் வர்றதுக்கு ஒரு கலவை மாதிரி இலையிலேருந்து ஒரு தண்ணி உற்பத்தி பண்ணுவாங்க. அது வந்து இந்த கல்யாண முருங்கை, வெள்ளைக்காட்டாமனுக்கு, அதே மாதிரி முத்து சாட்டினை, நம்ம மஞ்சனத்தி, இதோட இலைகள் எல்லாமே சின்ன சின்ன கொழுந்து எடுத்து கொதிக்க வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாலாடையில ஊற்றுவாங்க. இப்போ ஒரு 4 மாசம் 5 மாசம் ஆன குழந்தைங்களுக்கே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து செரிமானம் நல்லா ஆகும். அதே மாதிரி அவங்களுக்கு எதிர்பார்த்தல் நல்லா உருவாகும்னு சொல்லுவாங்க. சளி முக்கியமா கல்யாண முருங்கை பொறுத்த வரைக்கும் சளி பிடிச்சதுனாலே என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல இருந்து அடை, இந்த கேழ்வரகு கூட நம்ம முருங்கை இலை போட்டு செய்யல. அதே போல இந்த கல்யாண முருங்கை இலையை வந்து கட் பண்ணி அதில் வந்து அடையா செஞ்சு கொடுப்பாங்க கிராமங்கள்ல. இது எல்லாமே இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்ப வீட்டு தோட்டங்கள்ல வெறுமனே நம்ம முருங்கை மட்டுமே பேசுறோம். அப்ப இந்த கல்யாண முருங்கைன்றது பேசப்படுறது. அதே மாதிரி ரத்த உற்பத்தி, நம்ம வந்து ரத்தத்தை சீரோட்டமா வச்சுக்கிறதுக்கு குறிப்பா திருமணமான எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு நல்ல கரு நிக்கிறதுக்கோ அவங்களோட உடல் வலுவாகிறதுக்கோ கல்யாண முருங்கை இலையை அதிகமா வந்து உணவுல சேர்த்துக்க சொல்லுவாங்க. அப்ப அதுக்குமே இந்த கல்யாணம் எல்லார் வீட்லயுமே ஒரு ஒரு செடி முருங்கை மரம் வைக்கிற மாதிரி அந்த கல்யாண முருங்கை வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விதை திருவிழாக்கள் நம்ம இதை கொண்டு வந்து விற்பனை கொண்டு வரோம். தேவைப்படுறவங்க இந்த மாதிரி குச்சி ஒரு 10 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறோம். அங்க எடுத்து போய் வீட்டுல வளர்த்துக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னொன்னு நம்ம மறந்த ஒரு விஷயம், எப்படி முருங்கை கல்யாண முருங்கை வந்து இருக்கோ அதே போல இதோட செடி எடுத்துட்டு வரல. நம்ம திருவாச்சி இல்ல இருவாச்சின்னு சொல்லுவாங்க, மந்தார இலை மாதிரி ரெண்டு ரெண்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கிராமங்கள துவையில அரைப்பாங்க. எப்படி பிரண்டை வந்து துவையில அரைச்சி கொடுப்பாங்க பசி எடுக்கிறதுக்கு, அந்த போல பித்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா பித்த சமநிலைப்படுத்துறதுக்காக இந்த திருவாச்சி இலையை பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது குறிப்பா வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான பிரச்சனை இல்லை வயிறு சார்ந்த எந்த பிரச்சனைனாலும் இந்த திருவாச்சி கீரையோட துவையல் வந்து ரொம்ப நல்லது. இது இன்னைக்கு பெரும்பாலும் கிடையாது. நீங்க ஒரு கிராமத்துல ஒரு செடி ரெண்டு செடி பாக்குறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்ப இதோட விதைகள் எல்லாமே நம்ம இந்த மாதிரி திருவிழாக்களை கொண்டு வந்து வீட்டுல எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட வீட்டு தோட்டம் வந்து வெறுமனே ஒரு 10 வகையான 20 வகையான காய் செடிகள் இல்லாம நம்ம உள்ள போய் வர்றோம் அப்படின்னா நமக்கான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஒரு 100-200 வகையான தாவரங்கள் உள்ள இருக்கணும். அதுல இதெல்லாம் அடிப்படையானது அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு பருவகாலிலும் வரக்கூடிய நோய் எதிர்ப்புகளை அதாவது நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு நம்ம கல்யாண முருங்கை இந்த மாதிரி திருவாச்சி கீரைகள்லாம் அவசியமா இருக்கு. அதோட விதைகள் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி இதோட கிளைகள் தேவைப்படுறவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொரியர்லேயும் அனுப்பி கொடுக்குறோம், செடியாகவும் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இதை கண்ணா உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்குறோம், வாங்கிக்கலாம் நீங்க. நன்றி.